அனைவருக்கும் வணக்கம். உணவு சாப்பிட்டவுடன் நீர் குடிப்பது தவறான செயல். சாப்பிடும் போதும் சாப்பிட்ட பிறகும் நீர் குடித்தால் ஜீரண கோளாறு ஏற்படும் என்று கூறுகிறார்கள். ஆனால் அது உண்மையல்ல. சாப்பிடும்போது விக்கல் எடுத்தாலோ அல்லது தாகம் அதிகமாக எடுத்தாலோ நீர் குடிக்கலாம். மேலும் சாப்பிட்ட உடனே கூட நாம் விரும்பும் அளவிற்கு நீர் குடிக்கலாம். இதனால் நமது உடலில் சுரக்கும் ஜீரண நொதிகளுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. உணவுப் பொருள் ஜீரணத்தின் போது நமது உடலில் பலவித படிமாறுதல்களை சந்திக்க நேரிடும். அந்த நேரத்தில் நீர் அருந்துவதால் ஜீரண மாற்றத்திற்கு உதவுமே தவிர அது செரிமான பிரச்சனையை ஏற்படுத்தாது. நாம் சாப்பிடும் ஒவ்வொரு உணவுமே முற்றிலுமாக உடல் உறுப்புகளால் சிதைக்கப்பட்டு முழுதாக ஜீரணிப்பதற்கு குறைந்தபட்சம் இருபத்தி நான்கு மணி நேரம் தேவைப்படுகிறது. இதனால் இருபத்தி நான்கு மணி நேரமும் நாம் நீர் அருந்தாமல் இருக்க முடியாது. இதனால் நமக்கு தேவையான நீரை நாம் ஒரு புறம் குடிக்கலாம், ஜீரண செயல்பாடும் ஒரு புறம் நடந்து கொண்டே இருக்கும். எனவே இனிமேல் சாப்பிடும் போதும் சாப்பிட்ட பிறகும் நீரை கட்டாயமாக குடிக்கலாம். அதில் எவ்வித பிரச்சனையும் ஏற்படாது. நன்றி.